திருச்சிற்றம்பலம். அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் என்கின்ற நூல் சிவத்திரு நா. சிவகுருநாத பிள்ளை அவர்கள் அருளிச் செய்த ஆராய்ச்சி உரை, பாகம் 2, அளவை இயல். அளவையின் இயல்பை 14 செயல்களால் உரைக்கின்றார் ஆசிரியர். இங்கு கூறுகின்ற அளவையாவது பதி, பசு, பாசம் என்னும் முப்பொருள்களையும் உயிரின் அறியும் ஆற்றல், அதாவது உயிரினுடைய ஆன்ம சிற்சக்தி கொண்டு காண்டல், கருதல், உரை என்னும் அளவைகளால் அறிவது. அளவை நூல்கள் வடமொழி, தமிழ்மொழி என்ற இரு மொழியிலும் பலவாறாக இருக்கின்றது என்று சொன்னாலும் வடமொழியில் மிக விரிவாக இருக்கின்றது. முப்பொருள் உண்மைகளை அளந்து அறிவதற்கு வேண்டப்படுகின்ற அளவைகளின் இயல்புகளை இந்த 14 செயலில் அமைக்கின்றார் ஆசிரியர். காண்டல், கருதல், உரை என்ற மூன்றுமே ஆசிரியர் எடுத்துக்கொள்வது. ஏனென்று சொன்னால் அளவைகளின் வகைகளை பிற ஆசிரியர்கள் காண்டல், கருதல், உரை, இன்மை, அருத்தாபத்தி, உவமை என்று 6 வகையாக கூறுபவர்கள் இருக்கின்றார்கள். அவற்றோடு ஒழிபு, உண்மை, உலகுரை, ஐதீகம், இயல்பு என்ற நான்கோடு சேர்த்து 10ஆகவும் கூறக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். எனவே 6ஆகச் சொன்னாலும் 10ஆக கூறினாலும் அவைகள் கருதல், காண்டல், கருதல், உரை என்ற மூன்றின் கண் அடங்கும் என்பது பற்றி நம்முடைய ஆசிரியர் இங்கு பதிவு செய்கின்றார். அளவை என்னும் சொல்லுக்குரிய வடசொல் பிரமாணம் என்பது. யாது பொருள்களை அளந்து அறிகின்றதோ அதுவே பிரமாணம். அங்ஙனம் அறிவது ஆன்மாவினுடைய அறிவு ஆற்றல். எனவே அச்சக்தியை பிரமாணம் என்னும் சொல்லால் குறிக்கப்படுகின்றது.
அறிவு, இச்சை, செயல் என்கின்ற ஆன்மசக்தி மூன்றனுள் அறிவு ஆன்ம சிற்சக்தி எனவும் ஞானசக்தி எனவும் கூறப்படுகின்றது. இதுவே பிரமாணமாகும். ஆன்ம சிற்சக்தியாகிய பிரமாணத்தால் அறியப்படுவது பிரமேயம். பிரமேய ஞானம் என்பது பிரமிதி. அதனை பெறுவதை பிரமாதா எனவும் அளவை நூல்கள் கூறுகின்றது. ஐம்பொறிகளின் வாயிலாக விடயங்களை நேரே அறிவது காண்டல். புகையானது தீயை விட்டு நீங்காது இருப்பது போல எப்போதும் பொருளை விட்டு நீங்காது இருக்கும் காரிய காரணங்களைக் கொண்டு காணப்படாது மறைவாக இருக்கும் பொருளை அறிவது கருதுதல். ஆக காண்டல் என்பது விடயங்களை பொறிகளின் வாயிலாக நேராக அறிவது, நேரே அறிவது. கருதுதல் என்பது மறைவாக இருக்கக்கூடிய பொருள்களை அதனை விட்டு நீங்காத பொருள் கொண்டு அறிவது கருதுதல். காண்டல் கருதல்களால் அறிய முடியாத பரலோக பாதாள லோக முதலியவற்றை அறிவிப்பது உரை அளவை. காண்டல் என்பது வாயிற்காட்சி, மானதக் காட்சி, தன்வேதனை காட்சி, யோகக் காட்சி என்று நான்கு வகைப்படும். கருதல் என்பது தன்பொருட்டு அனுமானம். கருதல் என்பது அனுமானம். அது தன்பொருட்டு அனுமானம், பிறர் பொருட்டு அனுமானம் என்று இரண்டு வகையாக இருக்கின்றது. உரை என்பது, உரை அளவை என்பது மந்திரக்கலை, தந்திரக்கலை, உபதேசக்கலை என்று முத்திரப்பட்டு நிற்கின்றது. இவற்றினுடைய விளக்கத்தை எல்லாம் அளவை இயலில் அருணந்தி சிவாச்சாரியார் விரித்து உரைக்கின்றார். திருச்சிற்றம்பலம். சிவஞான சித்தியார் ஏழாவது செயலிலே இந்த அளவை இலக்கணத்தை அருளி செய்திருக்கின்றார். அளவை, காண்டல், கருதல், உரை, அபாவம், பொருள், ஒப்பு ஆறு என்பர். அளவை மேலும் ஒழிபு, உண்மை, ஐதிகத்தொடு இயல்பு என நான்கு அளவை காண்பர். அவை இற்றின் மேலும் மறைவர். அவையெல்லாம் அளவை, காண்டல், கருதல், உரை என்று இம்மூன்றில் அடங்கிடுமே.
எட்டாவது செய்யுளில் மாசறு காட்சி ஐயம் திரிவு இன்றி விகற்பம் உண்ணா ஆசறு அறிவது ஆகும். அனுமானம் அவினாபாவம் பேசறும் ஏது கொண்டு மறைபொருள் பெறுவது ஆகும். காசறும் உரை இம் மானத்து அடங்கிடாப் பொருளைக் காட்டும். கண்ட பொருள் இரட்டுறவே கருதல் ஐயம். திரியவே கொண்டல் திரிவாம். பெயர் சாதி குணமே கன்மம் பொருள் என ஐந்து உண்ட அவ் விகற்ப உணர்வினுக்குப் பொருளின் உண்மை மாத்திரத்தின் விண்டலில்லா அறிவு ஆகும். விகற்பமில்லாக் காட்சியே. 10வது செய்யுளிலே காண்டல் வாயில் மனம் தன் வேதனையோடு யோகக் காட்சி என ஈண்டு நான்காம். அனுமானம் தனக்கும் பிறர்க்கும் என்று இரண்டாம். மாண்ட உரை தந்திரம் மந்திரத்தோடு உபதேசச் சொல் என மூன்றாம். பூண்ட அளவைக்கு எதிர்புலன் தன் இயல்பு பொது என்று இரண்டாமே என்று இந்த செய்யுள்களில் அளவை பற்றிய செய்திகளை நமக்கு அருணந்தி சிவாச்சாரியார் அழகாக காட்டுகின்றார். திருச்சிற்றம்பலம்.